வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையிலிருந்து பெங்களூர் சென்ற கர்நாடக பேருந்தில் பயணித்த பயணிகள் பந்திப்பூர் அருகே சென்றபோது சாலையை புலி ஒன்று மெதுவாக கடந்தது கண்டு பரவசம். நீலகிரி மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் அறுபத்தைந்து சதவீத வனப்பகுதிகளை கொண்ட மாவட்டமாகும். இங்கு முதுமலை புலிகள் காப்பகம், பந்திப்பூர் புலிகள் காப்பகம், முத்தங்கா புலிகள் காப்பகம் என்று மூன்றும் அடுத்தடுத்து உள்ளது. இங்கு யானை, காட்டெருமை, கரடி, மான், புலி, சிறுத்தை மற்றும் காட்டுப்பன்றி போன்ற வனவிலங்குகள் அதிக அளவில் வசித்து வருகின்றன. முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வந்ததால் அப்பகுதி முழுவதும் பசுமையாக காணப்படுகிறது. இதனால் வனவிலங்குகளின் நடமாட்டமும் அதிகமாக காணப்படுகிறது. யானை, மான், சிறுத்தை, புலி உள்ளிட்ட வனவிலங்குகள் சாலையோரங்களில் தென்படுகின்றன. இந்த நிலையில் இன்று இரவு உதகையிலிருந்து பெங்களூர் சென்ற கர்நாடக பேருந்தில் பயணித்த பயணிகள் பந்திப்பூர் அருகே சென்றபோது சாலையில் புலி ஒன்று மெதுவாக சாலையை கடந்து சென்றதை கண்டு பரவசம் அடைந்தனர். இதனை அவ்வழியாக பேருந்தில் சென்ற பயணிகள் தங்கள் செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளனர். சாலையோரம் நடந்து சென்ற புலி சாலையை கடந்து சென்ற காட்சிகளும் இதில் பதிவாகியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.